Guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்திய ஆட்சியியல் தான். இந்திய ஆட்சியியல்ல அடுத்த பார்ட்டு. இப்போ இந்த வகுப்புல வந்து ஒரு எண்பது வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இருநூத்தி எழுபது வரைக்கும் நம்ம போன வகுப்புல பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு இருநூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கிறோம். பாருங்க, இந்திய அரசியலமைப்பு தனது குடிமக்களுக்கு எந்த வகை குடியுரிமையை வழங்குகிறது அப்படின்னா ஒற்றை குடியுரிமை, ஆப்ஷன் பி. ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும் அப்படின்னா இயல்பு உரிமை, ஆப்ஷன் சி. மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடின்னு இருக்கு. இப்ப இதுல மாறுபட்ட உரிமை வந்து சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, இதெல்லாம் இல்ல. நமக்கு இதுல வந்து சொத்துரிமை மட்டும்தான் மாறுபட்டது, மீதி எல்லாமே பொதுவான ஒன்று. அடுத்து பாருங்க, அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை. கீழ்கண்டவற்றில் எது வந்து அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டில இருக்கு பாருங்க, பெற்றோர்களின் பூர்வீக சொத்துகள் அவர்களது பிள்ளைகளுக்கு செல்லுதல். இதுதான் நமக்கு அடிப்படை உரிமையில வராதது, இது வந்து சொத்துரிமையில வந்துரும். அடுத்து பாருங்க, இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டால் அவர்கள் டேஷை அணுகி தங்களது அடிப்படை உரிமைகளை பெறலாம் இருக்கு. எதை அணுகினா இந்திய உச்ச நீதிமன்றத்தை அணுகி, ஆப்ஷன் டி. பின்வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது? முக்கியமான வினா. ஆப்ஷன் சில இருக்கு பாருங்க, அரசியலமைப்புக்கு தீர்வு காணும் உரிமை. அடுத்த வினாமா இருநூத்தி எழுபத்தி ஏழு, அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி, தேசிய அவசிய சாரி அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால் நிறுத்தி வைக்க முடியும். அடுத்த வினா இருநூத்தி எழுபத்தி எட்டு, நமது அடிப்படை கடமைகளை டேஷிடமிருந்து பெற்றோம், எதனிடமிருந்து பெற்றோம் அப்படின்னா ரஷ்ய அரசியலமைப்பிலிருந்து பெற்றோம். வழிகாட்டும் நெறிமுறைகள் எந்த முறையில் வகைப்படுத்தப்படுகின்றன? ஆப்ஷன் டி இருக்கு பாருங்க, சமதர்ம, காந்திய மற்றும் தாராள கொள்கைகள் முறையில வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த வினா இருநூத்தி எண்பது, எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும்? சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபது, ஆப்ஷன் சி. அடுத்த வினா இருநூத்தி எண்பத்தி ஒன்னு, இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு திருத்தும் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளது? சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி எட்டுமா, ஆப்ஷன் டி. இருநூத்தி எண்பத்தி ரெண்டு, முதன் முதலில் அரசியலமைப்பு என்னும் கொள்கை எதில் எங்கே வந்து தோன்றியது அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், ஆப்ஷன் ஏ.
இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு முக்கியமான வினா. இது வந்து அரசியலமைப்பு லெசன் நம்ம நடத்தும் போதே நம்ம இதை ஃபர்ஸ்டா நம்ம சொல்லியிருப்போம், பார்த்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள், ஆப்ஷன் சி. அடுத்த வினா இருநூத்தி எண்பத்தி நான்கு, எந்த பேராணைகள் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆட்கொணர்வு நீதி பேராண்மை, கட கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. அடுத்த ஆப்ஷன் பில இருக்கு பாருங்க, தடையுறுத்தும் நிதி பேராணை, ஆணை கேட்பு நிதி பேராணை. ஆப்ஷன் சில உள்ள தகுதி முறை வினவும் நீதி பேராணை. இது எல்லாமே இந்த இந்த சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டுல தான் வருது. அப்ப ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அடுத்து பாருங்க, இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் எந்த பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ளன அப்படின்னா ஐம்பத்தி ஒன்னு ஏ, ஆப்ஷன் ஏ. யார் நடுவண் அரசின் அரசியலமைப்பு தலைவர் ஆவார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் அரசியலமைப்பின் தலைவர். அடுத்த வினா இருநூத்தி எண்பத்தி ஏழு, நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தின் உண்மையான நிர்வாக அதிகாரம் பெற்றவர் பிரதமர், ஆப்ஷன் பி. ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் லோக்சபாவின் சபாநாயகர், ஆப்ஷன் டி. இருநூத்தி எண்பத்தி ஒன்பது, அமைச்சர்கள் குழு ஒட்டம் ஒட்டுமொத்தமாக எதற்கு பொறுப்புடையவர்கள் அப்படின்னா மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள், ஆப்ஷன் பி. சட்டம் இயற்றும் நடவடிக்கைகளில் இந்திய நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் இந்திய குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி. லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து வயது. இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைக்கும் அதிகாரம் பெற்றவர் அல்லது பெற்ற அமைப்பு எதுனா நாடாளுமன்றம். எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையினை அறிவிக்கிறார் அப்படின்னா சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபது. நம்ம இதையே நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வினாவில பார்த்தோம். அடுத்து பாருங்க, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். இதெல்லாம் முக்கியமான வினாமா, நல்லா பார்த்துக்குங்க. இருநூத்தி தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி ஒண்ணு இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்க, பின்வரும் எந்த அடிப்படையில் மாநிலங்களுக்கு இடையிலான சிக்கல்களை தீர்க்கும் அதிகாரத்தை உச்ச நீதிமன்றம் பெற்றுள்ளதுன்னா தனக்கே உரிய நிதி வரையறை அடிப்படையில் தான், ஆப்ஷன் பி. அடுத்து நூத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வினா, ஜரவா பழங்குடிகள் எங்கு வாழ்கிறார்கள்? அந்தமான் தீவுகள். இது இம்பார்ட்டன்ட் வினா. ஜரவா பழங்குடிகள் அந்தமான் தீவுகள், ஞாபகம் வச்சுங்க.
டேஷ் மசோதா குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாது. எந்த மசோதாவை குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாதுன்னா நிதி மசோதா. Option C. யார் வந்து நாட்டின் உண்மையான தலைவராகவும் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளர் தொடர்பாளராகவும் செயல்படுகிறார் அப்படின்னா பிரதம அமைச்சர். Option B. Dash அலுவல் வழியில் மாநிலங்களவையின் தலைவர் ஆவார். யார் வந்து அலுவல் வழியில் மாநிலங்களின் தலைவர் அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர். Option A. அடுத்த வினா, பொதுவாக குடியரசுத் தலைவர் எந்த இனத்திலிருந்து இரண்டு உறுப்பினர்களை மக்களவைக்கு நியமிக்கிறார் அப்படின்னா ஆப்ஷன் ஏல இருக்கு பாருங்க, ஆங்கிலோ இந்தியன். அடுத்து முன்னூத்தி ஓராவது வினா, நாடாளுமன்ற இரு அவைகளிலும் உரையாற்றவும் கூட்டுத்தொடரில் கூட்டத்தொடரில் பங்கு கொள்ளவும் உரிமை பெற்றவர் யார் அப்படின்னா தலைமை வழக்கறிஞர். Option D. முன்னூத்தி ரெண்டாவது வினா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ஐந்து. Option A. முன்னூத்தி மூணாவது வினா, எந்த எது டேஷ் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன், அதாவது இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படும் அமைப்பு எதுனா உச்ச நீதிமன்றம். Option C. முன்னூத்தி நாலாவது வினா, தற்சமயம் உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி உட்பட நீதிபதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? முப்பத்தி நான்கு. Option A. அடுத்த வினா, மாநில ஆளுநரை நியமிப்பவர் குடியரசு தலைவர். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்மா, நல்லா தரவா பார்த்துங்க. செலக்டடா தான் எடுத்திருக்கோம், ஒரு கொஸ்டின் கூட விடாம படிங்க. அடுத்த வினா முன்னூத்தி ஆறுமா, மாநில சபாநாயகர் ஒருன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனை பாருங்க, மாநில தலைவர், அரசின் தலைவர், குடியரசுத் தலைவரின் முகவர், மேற்கண்ட எதுவும் இல்லைன்னு இருக்கு. அப்ப நமக்கு சரியான விடை வந்து மேற்கண்ட எதுவும் இல்லைதான். ஏன்னா மாநில சபாநாயகர் வந்து மாநிலங்களில் செயல்படும் சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்பவர் தான் மாநில சபாநாயகர். அந்த ஆப்ஷன் இங்க கொடுக்கல நமக்கு, அதனால ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவும் இல்லைங்கிறத எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க முன்னூத்தி ஏழாவது வினா, கீழ்காணும் எந்த ஒன்று ஆளுநரின் அதிகாரம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூதரகம் வந்து ஆளுநருடைய அதிகாரத்துக்கு கீழ் வராது, அப்ப ஆப்ஷன் டி. அடுத்து முன்னூத்தி எட்டாவது வினா, ஆங்கிலோ இந்தியன் வகுப்பினரிலிருந்து ஒரு பிரதிநிதியை சட்டமன்றத்திற்கு யார் நியமிக்கிறார்னா ஆளுநர். நல்லா பாத்துங்க, இந்த வினாக்கள்லாம் டென்த் ஸ்டாண்டர்ட் சோசியல் புக்ல ஸ்வீக்ஸ்ல தேர்ட் லெசன் புக் பேக் கொஸ்டினை படித்தாலே நீங்கள் இதெல்லாம் வந்துடும். அதில் புக்கில் படிக்கிறவங்க அதில் எடுத்து படிங்க, சரியா? புக் பேக் கொஸ்டினே வித் அந்த லெசன் இன்டீரியர் ஃபுல்லாகவே தரவா படிச்சிருங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் சோசியல் குடிமையியல், அதாவது ஸ்வீட்ஸு தேர்டு லெசன் மாநில அரசுன்னு இருக்கும் இல்லையா, அந்த லெசன் எடுத்து படிச்சிருங்க. அடுத்த வினாமா முன்னூத்தி ஒன்பதாவது வினா, ஆளுநர் யாரை நியமனம் செய்வதில்லைன்னா உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்வதில்லை ஆளுநர். ஆப்ஷன் டி. முன்னூத்தி பத்து மாநில முதலமைச்சரை நியமிப்பவர் ஆளுநர். Option B. அடுத்த வினா முன்னூத்தி பதினொன்று அமைச்சரவையின் தலைவர் யாருன்னா முதலமைச்சர். சட்ட மேலவை என்பது நிரந்தர அவையாகும். Option C. மேலவை உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது முப்பது. Option C. அடுத்த வினா முன்னூத்தி பதினாலு மேலவை உறுப்பினர்கள் அப்படின்னா யார் யாருன்னா உள்ளாட்சி அமைப்புகள். ஆப்ஷன் சில இருக்கு பாருங்க, உள்ளாட்சி அமைப்புகள், பட்டதாரிகள், ஆசிரியர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பிறரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இதுதான் மேலவை உறுப்பினர்கள். அடுத்து பாருங்க, கீழ்காணும் மாநிலங்களில் எந்த ஒன்று ஈரவை சட்டமன்றத்தை பெற்றிருக்கவில்லை அப்படின்னா தமிழ்நாடு. அடுத்து முன்னூத்தி பதினாறாவது வினா, இந்தியாவில் முதன் முதலில் உயர் நீதிமன்றங்கள் தொடங்கப்பட்ட இடங்கள். Option A Calcutta, Bombay, Chennai. Chennai. முன்னூத்தி பதினேழு. அடுத்த வினா, கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர் நீதிமன்றத்தை பெற்றுள்ளன அப்படின்னா ஆப்ஷன் சி பஞ்சாப் மற்றும் ஹரியானா. முன்னூத்தி பதினெட்டாவது வினா, ஆளுநர் தனது ராஜினாமா கடிதத்தை யாரிடம் கொடுக்கிறார் அப்படின்னா குடியரசுத் தலைவரிடம். முன்னூத்தி பத்தொன்பதாவது வினா, சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். Option A. அடுத்து முன்னூத்தி இருபதாவது வினா, யார் தமிழகத்தின் முதல் பெண் ஆளுநர் ஆவார்? பாத்திமா பிவி. Option A. முன்னூத்தி இருபத்தி ஓராவது வினா, யார் மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுகிறார் அப்படின்னா ஆளுநர். ஆளுநர் தான் மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுகிறார் இருக்கு. இப்போ ஆஹ் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய கல்லூரி கல்லூரி பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுறாங்க யாருங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்றீங்க. இப்போ கரண்ட்ல நம்ம தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நியூஸ் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் வீக்ல அதான் போயிருந்துச்சு, ஒரு லாஸ்ட் மந்த்லாம் சொல்லுங்க. அடுத்து பாருங்க, முன்னூத்தி இருபத்தி ரெண்டாவது வினா, ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் டேஷ் இரண்டு அல்லது மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை அமைக்க நாடாளுமன்றத்திற்கு அங்கீகாரம் அளித்தது.
எந்த சட்ட திருத்தம்? ஏழாவது சட்ட திருத்தம். அப்ப ஏழாவதுங்கிறது உங்களுக்கு ஆன்சர் தான், நல்லா தரவா படிச்சீங்க. ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இரண்டு அல்லது மே அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை அமைக்க நாடாளுமன்றத்திற்கு அங்கீகாரம் அளித்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் ஏ. சாரிமா, ஆப்ஷன் பிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து முன்னூத்தி இருபத்தி மூணாவது வினா, அரசு பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் யாரால் பணி யாரால் மட்டுமே பணி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னா குடியரசுத் தலைவரால் மட்டும்தான் பணி நீக்கம் செய்ய முடியும். Option A. முன்னூத்தி இருபத்தி நாலாவது வினா, இந்தியாவின் அயலுறவு கொள்கையை வடிவமைப்பதில் எந்த அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார் அப்படின்னா வெளி விவகாரங்கள் அமைச்சர். Option C. முன்னூத்தி இருபத்தி ஐந்தாவது வினா, எந்த இரு நாடுகளுக்கு இடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது அப்படின்னா இந்தியா மற்றும் சீனா. Option C. இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று. Option B. இன ஒதுக்கல் கொள்கை என்பது என்ன அப்படின்னா ஒரு இன பாகுபாட்டு கொள்கை தான் இன ஒதுக்கல். Option C. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியா மற்றும் சீனாவால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் எது தொடர்பானது அப்படின்னா ஐந்து கொள்கைகளுடன் இணைந்திருத்தல் தொடர்பானது. Option D. அடுத்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாவது வினா, நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது காலனித்துவம். Option D. முன்னூத்தி முப்பது, அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு பாகிஸ்தான். Option D. பொருந்தாத ஒன்றினை கண்டுபிடின்னு இருக்கு இல்லையா? சமூக நலம், சுகாதாரம், உள்நாட்டு விவகாரங்கள், ராஜதந்திரம். இதுல ராஜதந்திரம் தான் நமக்கு பொருந்தாத ஒன்று. அடுத்த வினா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, அணி சேராமை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா நடுநிலைமை வகிப்பது. இது எதுவுமே கிடையாதுமா, இதுல மேற்கூறியவற்றில் எதுவுமே இல்லை. தன்னிச்சையாக பிரச்சனை முடிவெடுக்கும் சுதந்திரம், இராணுவ மயமின்மை, இது எதுவுமே கிடையாது அணிசேராமை என்பது. அப்ப ஆப்ஷன் டி. அடுத்து இராணுவம் சாராத பிரச்சனைகள் என்பது ஆற்றல் பாதுகாப்பு, நீர் பாதுகாப்பு, தொற்று நோய்கள், இது எல்லாமே இராணுவம் சாராத பிரச்சனைகள் தான். அப்ப இவை அனைத்தும் ஆப்ஷன் டி. இந்தியா தனது முதல் அணு சோதனையை நடத்திய இடம் பொக்ரான். Option A. தற்போது தமது வெளியுறவு கொள்கையானது உள்நாட்டு வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான டேஷ் உருவாக்குவதற்கான வழிமுறையாக செயல்படுகிறது. எதை உருவாக்குவதற்கான? உள் முதலீட்டை அதிகரித்தல், வணிகம், தொழில்நுட்பம், இது எல்லாத்தையுமே உருவாக்குவதற்கான வழிமுறையாக தான் செயல்படுது. அப்ப ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும்.
டேஷ் என்பது ஒரு அரசின் வெளியுறவு கொள்கையை செயல்படுத்துவதற்கான கருவியாகும். அப்படின்னா ராஜதந்திரம், சமாதானம், நெருங்கிய நட்பு இவற்றில் ஏதும் இல்லைன்றது. ராஜதந்திரம் தான் இதற்கான கரெக்டான ஆப்ஷன். அடுத்த வினா, இரு வல்லரசுகளின் பனிப்போரினை எதிர்கொள்ள இந்தியா பின்பற்றிய கொள்கை அணி சேராமை. Option C. நமது மரபு மற்றும் தேசிய நெறிமுறைகள் நடைமுறைப்படுத்துவதாகும். எதை நடைமுறைப்படுத்துவதாகும்னா பட படை வலிமை குறைப்பை. அடுத்து முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வினா, இந்தியா சுதந்திரத்திற்கு பின்னர் பின்னர் இராணுவ முகாம்களில் இணைவதை தவிர்த்து அவசியமாக இருந்தது. ஏனெனில் இந்தியா இதை மீட்க வேண்டி இருந்தது. எதை அப்படின்னா கடுமையான வறுமை, எழுத்தறிவின்மை, குழப்பமான சமூக பொருளாதார நிலைமைகள் இவை அனைத்தையுமே மீட்க வேண்டி இருந்துச்சு. அப்ப ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். மக்மஹன் எல்லைக்கோடு எந்த இரு நாடுகளுக்கு இடையே உள்ள எல்லைக்கோடு ஆகும்னா இந்தியா சீனா. Option C. முன்னூத்தி நாற்பத்தி ஓராவது வினா, இந்தியா பின்வருவனவற்றில் எந்த அமைப்பில் உருவ உறுப்பினராக இல்லை அப்படின்னா ASEAN. Option B. G twenty, SAARC, BRICS இது எல்லாத்துலயுமே இந்தியா இருக்குது. அப்ப உறுப்பினராக இல்லாத ஒரு அமைப்புன்னா ஏசியான். ஒபெக் என்பது என்ன அப்படின்னா எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களின் அமைப்பு தான் ஒபெக். Option C. அடுத்த வினா முன்னூத்தி நாற்பத்தி மூன்று, இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொள்கிறது? வங்காளதேசம். Option A. இன் எத்தனை நாடுகள் இந்தியாவுடன் தன் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? ஏழு நாடுகள் தன் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. எந்த இரண்டு தீவு நாடுகள் இந்தியாவின் அண்டை நாடுகளாக உள்ளன அப்படின்னா இலங்கை மற்றும் மாலத்தீவு. Option D. அடுத்து எந்த இந்திய மாநிலம் மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ளது? சிக்கிம். Option D. எத்தனை மாநிலங்கள் நேபாளத்துடன் தங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? நேபாளத்துடன் ஐந்து மாநிலங்கள். Option A. புதிதாக சுதந்திரமடைந்த பாகிஸ்தானுக்காக எல்லைகளை வகுத்தவர் sir Cyril Radcliffe. Option B. முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வினா, எது இமயமலையில் உள்ள ஒரு சிறிய அரசு ஆகும் அப்படின்னா ஆப்ஷன் பி பூட்டான். முன்னூத்தி ஐம்பதாவது வினா, இந்தியா தென்கிழக்கு ஆசியாவிற்குள் செல்வதற்கான ஒரு நுழைவு வாயிலாக எந்த நாடு இருக்கிறதுனா மியான்மர். Option A. இன்னைய வகுப்பை இதோட முடிச்சுப்போம். அடுத்த முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இதுல உள்ளது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல தான் நம்ம இது எல்லாமே இருக்கு. நல்லா தரவா அந்த குடிமையல்ல எடுத்து ஃபுல்லா தரவா படிச்சிருங்க. சரியா? Thank you, all the best.